மெகா தொலைக்காட்சியில் 3 வருடங்களுக்கும் மேலாக 1000த்திற்கும் மேற்பட்ட யோகா, முத்திரை, தியான தொடர் வெளிவந்ததை பாராட்டி யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜிக்கும் மெகா தொலைக்காட்சிக்கும் Nova book of world record சான்றிதழ் வழங்கப்பட்டது. இது தொடர்பான விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
மெகா தொலைக்காட்சியில் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதன் முதலில் தேகம் சிறக்க யோகம் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. தொடர்ந்து 3 ஆண்டுகளை கடந்து 1000த்திற்கும் மேற்பட்ட தியான தொடர் வெளிவந்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜி நாள்தோறும் சிறப்பாக யோகா பயிற்சி வழங்கி வருகிறார். இதில் நாள்தோறும் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான முத்திரைகள், மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, எளிமையான யோகாசன பயிற்சிகள், எளிமையான நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சி, நோய் எதிர்ப்பாற்றல் தரும் சக்கரா தியான பயிற்சி, வயதானவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் தரும் முத்திரை பயிற்சி, மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் முத்திரை பயிற்சி உள்ளிட்டவைகளை எளிமையாக புரியும் வகையில் மக்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக 1000த்திற்கும் மேற்பட்ட தியான தொடர் வெளிவந்ததை பாராட்டி யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜிக்கும் மெகா தொலைக்காட்சிக்கும் Nova book of world record சான்றிதழ் வழங்கப்பட்டது.
நேர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ முதல் முத்திரையாக லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. நாற்காலியில் அமர்ந்திருக்காங்க, நிமிர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. இடதுகை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
சென்னை மாங்காட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயம் டிரஸ்டின் 29ஆம் ஆண்டு குருபூஜை விழா மற்றும் சர்க்குரு சீரோபிக்ஷுவின் 26ஆம் ஆண்டு குருபூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எளிமையான முத்திரைகள், சக்கரா தியானம், உணவு முறை, வாழ்க்கையில் நோயில்லாமல் வாழ யோக ரகசியங்கள் இலவசமாக பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் யோகத்துறையில் 37 வருடம் அனுபவம் உள்ளவரும் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி யோகாலயத்தின் தலைவருமான யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜி கலந்து கொண்டு நேரடியாக பயிற்சி அளித்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தொடர்ந்து உலக அமைதிக்கான 108 தீப வழிபாடு மற்றும் பக்தி பஜனை வழிபாடு ஆகியவை நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சியில் நலம் தரும் நாற்காலி யோகா புத்தகம் வெளியிடப்பட்டது.
ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்திட்டு கை மேலே கொண்டாங்க.
மூச்சு வெளியே விட்டுட்டு கை கீழே கொண்டாங்க. ஷோல்டர் நன்றாக இயங்கும், நெக் பெயின் வராது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இடது கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சின்முத்திரை. ரைட் நாசில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. லெஃப்டில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஆடல் நீடு பாதனே, ஆடல் நீடு பாதனே, இந்த உலகை காப்பவனே,
என் உள்ளத்தில் வசிப்பவனே, இந்த உலகை காப்பவனே,
என்னை அடக்கி ஆள்பவனே, அழகர் கோவிலில் வசிப்பவனே. இன்றைக்கு நம்ம ஒரு புதுசாக உடம்புல இருக்கக்கூடிய, மனசில் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் சேர்த்த எல்லா தீவினைகளை நீக்கி நாம் ஒரு புதுமையான மனிதனாக உருவாகப் போகின்றோம். அப்போ முத்திரைகள் மிக முக்கியமான முத்திரைகளாக நம்ம இன்றைக்கு பார்ப்போம். முதல் முத்திரையாக சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்துக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற 3 விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிட்றவங்க இந்த முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ப்ரெஷர் மாத்திரை நிப்பாட்டிடலாம்.
இதனைத் தொடர்ந்து மெகா தொலைக்காட்சியில் 3 வருடங்களுக்கும் மேலாக 1000த்திற்கும் மேற்பட்ட யோகா முத்திரை தியானத்தொடர் வெளிவந்ததை பாராட்டி யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜிக்கும் மெகா தொலைக்காட்சிக்கும் Nova book of world record சான்றிதழ் வழங்கப்பட்டது.
இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடியாகவும் நம்ம வாழ்நாளில் பார்த்து நிறையா கற்றுக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக திரு கிருஷ்ணன் பாலாஜி ஐயா அவர்கள் இந்த இடத்துல இருந்து தொடர்ந்து சேவைகள் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அவருடைய சேவைகள் எண்ணற்று இருக்கும். அவருடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காத்து முழுக்க முழுக்க அதை வந்து ஒரு கல்லூரியின் மூலியமாகவும் பல ஈவெண்ட் மூலியமாகவும் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் புத்தகமாக வெளியிட்டு அது வாழ்நாள் முழுக்க நமக்கு ஒரு பெரிய கைடாக இருக்கிறதுக்கான உதவி பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த 1000 எபிசோட்ஸுங்கிறது வந்து நோவா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஒரு பெரும் சாதனையாக கருதி அதை நாங்கள் அங்கீகரித்து எங்களுடைய புத்தகத்தில் வெளியிடுவதற்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
தொடர்ந்து மகரிஷி பதஞ்சலி யோக கல்லூரியில் diploma in yoga teacher, diploma in yoga mudra, diploma in pranayama and chakra meditation, diploma in therapeutic யோகாவில் வெற்றி பெற்ற 25 மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதில் யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டய சான்றிதழ்களை வழங்கினார். இதனையடுத்து நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய யோக கலைமாமணி திரு கிருஷ்ணன் பாலாஜி, இன்றைய சூழ்நிலையில் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தனது உடல் ஆரோக்கியத்திற்கும் உள் அமைதிக்கும் வழிவகுக்கும் அற்புத கலையான முத்திரைகள், யோகாசனம், பிராணாயாமம், தியானம் முதலிய பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என கூறினார். மேலும் தீர்க்க முடியாத வியாதிகளுக்கு யோகாவால் மட்டுமே நிரந்தர தீர்வு காண முடியும் என கூறிய அவர், நோய் தொற்று மற்றும் வைரஸ் தாக்காமல் இருப்பதற்கு யோகா மற்றும் தியானம்தான் சரியான மருந்து என கூறினார்.
இது ஒரு உலக நலனுக்காகவும், இது ஜாதி சமயம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒவ்வொரு மனிதனும் உடலால் ஆரோக்கியம், உள்ளத்தால் அமைதி வாழ வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது முடிந்த அளவு ஒரு உதவி செய்யணும். அப்போ நம்ம உடலை நல்லா வச்சுக்கணும், நாம் மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். அதற்கு ஒரே வழி மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகம். இந்த அஷ்டாங்க யோகம் ஒரு மருந்தில்லா மருத்துவம். பஞ்சபூதத்தை பயன்படுத்தி பஞ்சபூதத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை நாம் எப்படி முத்திரைகளின் மூலமாக பெறுவது, யோகாசனத்தின் மூலமாக பெறுவது, உணவின் மூலமாக எப்படி பெறுவது, தியானத்தின் மூலமாக எப்படி பெறுவது. இந்த வகையிலே இந்த எளிமைப்படுத்திய தியான பயிற்சி, யோகாசன பயிற்சியை ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் முதல் உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.